அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். கட்சிக்கு அளிக்கப்பட்ட நிதியை தொட்டு வணங்கிய சீமான், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே பொருளாதாரத்தில் ரொம்பவே பின்தங்கிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது அப்படின்ற விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்காமலும் பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு ஆதரவாக பேசாமல் அவங்களையும் எதிர்த்து பேசி அவங்களிடமிருந்து கூட ஒரு பைசா கூட நிதி இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை நடத்துறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரமப்பட்டு தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோடையும் கூட்டணி இல்லாத காரணத்தினால இவங்க பார்த்தீங்கன்னா பதவியிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி ரொம்பவே பின்தங்கிய கட்சியாக இருந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ கட்சிகள் பார்த்தீங்கன்னா நடத்த முடியாமல் ஒன்று கூட்டணிக்கோ அல்லது கட்சியை கலைச்சிட்டோ போயிடும்போது கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலங்களாக சொன்ன வார்த்தை தவறாமல் தனித்து நின்றே களம் காண்ற ஒரே காரணத்தினால தான் நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த அளவுக்கு மதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ விமர்சனங்களுக்கும் கேளிக்கைகளுக்கும் உண்டு பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு கட்சியோடையும் விலைக்கு போகாமல் இருக்க ஒரு காரணத்தினாலேயே மாணவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பெரிதளவில் தங்களுடைய ஆதரவையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈர்ப்பு அதிகமான ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தங்களோட நிதியை கொடுத்து கட்சியை வளர்க்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடும் போது தான் சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மகிழ்ச்சி கொண்டு அந்த ஒரு நபர்களை அதிக அளவில் மதிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்பு முடிந்த பிறகு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு நிதி வழங்கியிருந்தாங்க. இதை தொட்டு வணங்கிய சீமானவர்களை பார்க்கும்போது எந்த அளவுக்கு அந்த நிதி அந்த கட்சிக்கு தேவைப்படுது அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கு இந்த மாதிரி நிதி தரவங்க ஒவ்வொருத்தருமே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற குறிக்கோள் உள்ளவங்க அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழர் கட்சி எக்காரணத்தை கொண்டு அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுனால தான் அவங்களுடைய நிதியை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு நிதி தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.